மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டு இயல் ஒன்று ஆசாரக்கோவை இந்த பாடத்துல இருக்கக்கூடிய Book Back Question answer பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன். விடை இன்சொல். இரண்டாவது, பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் ஆகும். விடை பொறை. மூணாவது, அறிவு பிளஸ் உடைமை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை அறிவுடைமை. நாலாவது, இவை பிளஸ் எட்டும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை இவை எட்டும். நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை நன்றி கூட்டல் அறிதல். பொறை உடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை பொறை கூட்டல் உடைமை. அடுத்து குருவினா ஒன்னாவது கொஸ்டின், எந்த உயிருக்கும் செய்யக்கூடாதது எது? விடை எந்த உயிருக்கும் செய்யக்கூடாதது தீங்கு ஆகும் அப்படின்னு எழுதிக்கோங்க. நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? செகண்ட் கொஸ்டின், விடை பக்கம் எண் ரெண்டு. ரெண்டாவது பக்கத்துல பாடலின் பொருள்ல லாஸ்ட் நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு மார்க் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினால ஒன்னாவது கொஸ்டின், ஆசாரக்கோவை கூறும் எட்டு வித்துக்கள் யாவை? விடை பக்கம் எண் ரெண்டு. ரெண்டாவது பக்கத்துல பாடலின் பொருள்ல பிறர் செய்த உதவியை அதுல இருந்து ஆரம்பிச்சு விதைகள் ஆகும் இது வரைக்கும் சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிந்தனை வினா ஒன்னாவது கொஸ்டின், உங்கள் நண்பரிடம் உங்களுக்கு பிடித்த பண்புகளை பட்டியலிடுக.
ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பணிவு, துணிவு, இரக்கம், எளிமை, நேர்மை. இது வந்து ஒன்னாவது சிந்தனை வினாக்கு உண்டான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது சிந்தனை வினா, நல்ல ஒழுக்கங்களை வித்து என கூறுவதின் காரணத்தை சிந்தித்து எழுதுக. விடை, வித்து என்பது விதை, விதையிலிருந்து செடி வளர்ந்து மரமாகி நிற்பது போல இளம் வயதிலேயே நல்ல ஒழுக்கங்களை விதையாக பின்பற்றினால் சமூகத்தில் நாம் மேன்மை அடைவோம். இது வந்து ரெண்டாவது சிந்தனை வினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.